தமிழக வெற்றி கழகம் சென்னை ராயபுரம் 50வது வட்டம் பனமரத்தொட்டியில் அமைந்துள்ள அன்னை வேளாங்கண்ணி மாதா திருக்கோவில் 9ஆம் ஆண்டு கொடியேற்ற திருவிழாவை முன்னிட்டு சென்னை வடக்கு தெற்கு மாவட்ட மீனவரணி சார்பாக பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர் ஆனந்த் வழிகாட்டுதலின்படி மாவட்ட செயலாளர் கட்பிஸ் விஜயராகவன், இணைச் செயலாளர் ராயபுரம் ஜெகன், பொருளாளர் ராயபுரம் நவீன், மருத்துவ பிரிவு மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் மருத்துவர் ரவி ஆகியோரது தலைமையில் சென்னை வடக்கு தெற்கு மாவட்ட மீனவரணி ஒருங்கிணைப்பாளர் வினோத், இணை ஒருங்கிணைப்பாளர் ரூபன்குமார், லேகா புருஷோத்தமன், நரேன் ஆகியோர் முன்னிலையில் அன்னை வேளாங்கண்ணி மாதா திருக்கோவில் கொடியேற்றப்பட்டு பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு பிரியாணி, மாதர் பெருமக்களுக்கு புடவைகள், பள்ளி மாணவர்களுக்கு பேக், நோட்டு புத்தகங்கள் வழங்கினர். இதில் கழகவட்ட நிர்வாகிகள், பகுதி வட்ட நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் பலர் கலந்து கொண்டனர்.
மாசில்லா கன்னியே மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் ஈசரே ஆவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மாசில்லா கன்னியே மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் ஈசரே ஆவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.